ஸ்தோத்திரம்மா.
ஆ, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் ஆர்எஸ் மங்கலத்துலேருந்து வரேம்மா.
ஆ ஓகே. இந்த convention நீங்க கலந்து கொண்டிருப்பீங்கல்ல, இது ஆண்டவர் உங்களுக்கு செஞ்ச நன்மைகளை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
ஆமாம்மா, ஆ கண்டிப்பாக சொல்கிறேம்மா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பெயர் வந்து பாக்கியராஜ். நான் பக்கத்தில் ஆர்எஸ் மங்கலத்திலேருந்து வந்திருக்கிறேன். எனக்கு என்ன நன்மை நடந்துச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் இந்த வெள்ளிக்கிழமை வ வரும்போதே எனக்கு வந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. என்னென்னா, நான் வந்து ஒரு ஸ்கூல் டீச்சர். என்கிட்ட படிக்கிற ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஊக்க வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பெண்ணு, அதை வந்து பார்த்தீங்கன்னா முழுங்கிட்டாங்க. அப்போ எனக்கு ஒரே வந்து கஷ்டமாயிருச்சு. சரி, நான் அப்புறம் நான் வந்து கூட்டத்துக்கு வந்துட்டேன். வந்து அதை ஜெபம் பண்ணிட்டு லேசாக ஜெபம் பண்ணிட்டு விட்டுட்டேன். அப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாஸ்டர் அம்மா அவங்ககிட்ட வந்து இந்த தகவலை வந்து சொன்னேன். அம்மா, இந்த மாதிரி ஸ்கூல் பொண்ணு வந்து ஊக்க வந்து அந்த முழுங்கிட்டாங்கன்னு சொன்னேன். அப்போ அவங்க வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க. சரி, இப்படிதான் போன வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிள்ளை வந்து ஊக்க வந்து முழுங்கி அந்த பொண்ணு வந்து இறந்து போயிருச்சுன்னு சொன்னாங்க. இதை கேட்டோன்னே எனக்கு வந்து ரொம்ப பயமாயிருச்சு. ஐயோ என்னன்னு சொல்லி. அப்புறம் நேற்று காலையில கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நான் கண்ணீரோடு வந்து ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, எப்படியாவது அந்த ஊக்கு வந்து வெளியில வந்துடணும். அவங்க டாக்டர்கிட்ட போய் பார்க்கும்போது டாக்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஊக்கு வந்து கீழே வந்து இறங்கிருச்சு, அதனால வந்து ஒன்று எண்டோஸ்கோபி மூலமா அது வந்து எடுக்க முடியாம அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மோஷன் வழியா போறதுக்கு வந்து ஒரு மூணு நாள் மருந்து மாத்திரைகள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து நான் வந்து உண்மையை நேற்று காலையில வந்து ஜெபம் பண்ணும்போது ஜெபம் பண்ணிட்டேன், கண்ணீரோடு ஜெபம் பண்ணேன். நேற்று சாயந்தரம் அவங்க அம்மாவுக்கு வந்து ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணோன்னே வந்து அவங்க வந்து சொன்னாங்க, சார் ஊக்கு வந்து காலையிலே வந்துருச்சு சார் சொன்னோன்னே எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷம். ஏன்னா ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணீர் நிறைந்த ஜெபத்தை வந்து கேட்டாருன்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது ஒன்று. இன்னொரு நன்மை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் ரொம்ப வெயிட்டாக இருந்தேன். அப்போ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரீரம் வந்து இன்னைக்கு அதுதான் எனக்கு சரீரம் கொஞ்சம் மெலிஞ்சிருச்சு. அப்போ நான் வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் வருத்தத்தோடு நான் ஜெபம் பண்ணேன். அப்போ இன்னைக்கு பாஸ்டரையா வந்து பார்த்தீங்கன்னா இயேசுவின் ரத்தத்தை வந்து குறித்து வந்து அந்த ஜெபா பாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தி வந்து பேசினாங்க. அந்த ரத்தம் தான் நமக்கு வந்து ஜீவனை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதாவது அந்த ரத்தத்தை வந்து நம்ம வந்து சொல்லி சொல்லி ஜெபிக்கணும்னு சொல்லி இன்னைக்கு வந்து அதை கற்றுக் கொடுத்தேன். கண்டிப்பாக ஆண்டவர் வந்து என்னுடைய உடல்நிலையில ஒரு கண்டிப்பாக ஒரு ஆரோக்கியத்தை கொடுப்பாருன்னு சொல்லி எனக்கு முழு நிச்சயமா நான் நம்புகிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யோவான் யோவான் வந்து அந்த பதினாலாம் அதிகாரம், நான் போய் உங்களுக்காக பரலோக ராஜ்யத்தில் ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் உங்களை என்னிடத்தில் வந்து சேர்த்துக் கொள்வேன் வந்து சொன்னாங்க. இன்னைக்கு அந்த இதுதான் இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து இப்போ ஸ்கூல் பிள்ளை சர்ச்சு பிள்ளைகளுக்கு அந்த இதுதே வந்து வசனத்தை சொல்லி கொடுத்தேன். அதே இது ஆண்டவர் வந்து இன்னைக்கு வெளிப்படுத்தினார்.
ஆண்டவர் எனக்கு செய்த அளவற்ற நன்மைகளுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் தம்பி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
உங்க பேரு?
என் பேர் ஐசக் டேனியல்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து வரேன்.
ஏசப்பா உங்களுக்கு செஞ்ச நன்மைகள், அற்புதங்கள், இந்த கூட்டத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க, இதனால நீங்க என்ன பெற்றுக்கொண்டீங்க?
நான் ரெண்டாவது நாள், ஃபஸ்ட் நாள் கூட்டத்துக்கு வர முடியல, ரெண்டாவது நாள் தான் வந்தேன். நான் அபிஷேக கூட்டத்தில் ப பங்கெடுத்துக்கணும்னு சொன்னாங்க எங்கள் அம்மா அப்பா. அதை நானும் போனேன். அதே மாதிரி ஆண்டவர் என்னைய வல்லமையான அபிஷேகமாக என்னை அபிஷேகிச்சார். என்னை அறியாமல் நான் அந்நிய பாஷையும் வேகமாக கை தட்ட தொடங்கிட்டேன். ஆண்டவர் என்னை ரெண்டாவது நாள் கூட்டத்துலேயும் நல்லா அபிஷேகிச்சார். நான் அபிஷேகத்தை இன்னும் பெற்றுக்கொள்ள நினச்சி மூணாவது நாள் கூட்டத்துலேயும் கலந்து கொண்டேன். மூணாவது கூட்டத்துலேயும் என்னைய ரொம்ப வல்லமையாக என்னை அபிஷேகிச்சார். அது கூட எனக்கு நன்றி.
என்னை ஏசப்பா உங்களை வல்லமாய் பயன்படுத்துவார். Thank you.
ஆ.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் ரொம்ப நாள் அபிஷேகம் வேணும்னு கேட்டிருந்தேன் ஆண்டவர்கிட்ட. அதே மாதிரி ஆசைப்பட்ட மாதிரியே எனக்கு ஒரு நல்ல அபிஷேகம் தந்தார். என்னைய அறியாமே நான் திடீர்னு கை தட்ட ஆரம்பிச்சிட்டேன். என்னைய அறியாமே ஒரு வல்லமை வந்து என் கையெல்லாம் இறங்குற மாதிரியும் நான் தொடர்ந்து கை தட்டிக்கிட்டு இருந்தேன். என்னை அறியாமே அது நடந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் சத்தமாகவும் எனக்கு அந்த ஆண்டவர் பேசும் மாதிரி எனக்கு தோணுச்சு. நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். ஒரு மாதிரி வல்லமை என் கை எல்லா இடத்துலையும் புறப்பட்டுச்சு. நான் ரொம்ப நாள் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன், எனக்கு எல்லாரும் மாதிரி அபிஷேகம் தாங்கன்னு. இன்னைக்கு அபிஷேகம் தந்திருக்காரு.
ஆமா, நல்லா நல்லா கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.
நன்றி.
மாத்துவாரியா? ஆமா, இந்த தம்பிக்காக எல்லாம் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் எல்லாரும் நல்லா வாயை திறந்து நல்லா கை தட்டி ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். ஷபாலாக்கா துடபாலா கரபாலா ரிபிக்கடபாலா கரபாலானியா. ஆண்டவரே, சிறு வயதிலே கர்த்தர் தெரிந்து கொண்டதுக்காய் ஸ்தோத்திரம். சிறு வயதிலே தெரிந்து கொண்டதுக்காய் ஸ்தோத்திரம். சிறு வயதிலே கர்த்தர் அபிஷேகத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த அபிஷேகம் கடைசி வரையிலும் இந்த மகனுக்குள்ளே நிலைத்திருந்து நீங்க செய்ய விரும்புகிற காரியம் நிறைவேற்றப்படட்டும் ஆண்டவரே. ரபாலா கரபாலா ஷபாலா கரபாலா. இந்த எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. இந்த மகனை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய ஆண்டவரே. ஆமென், ஆமென்.
அங்க போவோம். தான் அங்க ஒருத்தவங்க வராங்க, வா அவங்கள்ட்ட கேட்போம்.
வா கேக்கலாம்.
Praise Lord.
Praise Lord.
உங்க பேர் என்ன?
பிருந்தா.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் ராமேஸ்வரம்.
சரி, இந்த இந்த நாலு நாள் convention கூட்டத்தில் அட்டன் பண்ணியிருப்பீங்கல்ல, இதுல ஆண்டவர் உங்களோட சில காரியங்கள் பேசியிருப்பாங்க, அதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
நான் நாலு நாள் convention வந்தேன். நாலு நாள் convention மூணு நாள் அட்டன் பண்ணியிருந்தேன். நேற்று ஏசப்பா என்னை தொட்டாரு, தொட்டு பேசினாரு. நான் அபிஷேகம் பெற்றேன்.
நாலு நாள் கலந்து கொண்டீங்கல்ல, உங்களுக்கு எதுவும் போர் அடிக்கலையா? போர் அடிக்கலையா?
ஃபர்ஸ்ட் நான் மூணாவது நாளே எனக்கு போர் அடிச்சிச்சு. நாலாவது நாள் ஆண்டவர் என்னை தொட்டு பேசினாரு. அது போர் அடிக்கல, ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல தோணுச்சு.
ஆ ஓகே. இதை ப- மறுபடியும் உங்க லைஃப்ல நீங்க கண்டினியூ பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக.
Thank you, thank you, God bless.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சிஸ்டர்.
சோத்திரங்க.
உங்க பேரு?
பேர் ராணிங்க.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஈரோட்டிலேருந்து வரேங்க.
இந்த மூணு நாள் கூட்டத்துல நீங்க அட்டன் பண்ணிருக்கீங்க, ஏசப்பா உங்களோட என்ன பேசினாங்க, உங்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிச்சு, இதனால நீங்க என்ன பெற்றுக்கொண்டீங்க?
எனக்கு நான் ஆண்டவர் மேலே ரொம்ப அன்பாக இருப்பேன். கர்த்தர் எனக்கு அபிஷேகம் கொடுக்கணும்னு சொல்லி நான் மூணு வருஷமாகவே ஜெபம் ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். இந்த தடவை வந்து அஞ்சு நாள் கூட்டத்தில் என் மனசு கஷ்டமாகவே இருந்துச்சு. நம்ம எங்கே அபிஷேகத்தில் நிரம்புற ஆண்டவர் எங்கே நம்மக்கிட்ட இருக்கிறாருன்னு நான் ரொம்ப வேதனையாக இருந்தேன். ஒரு நாள் அப்படி வேதனையாக நம்ம அபிஷேகத்தில் நிரம்ப மாட்டோங்கிற எண்ணத்தில் இருந்தேன். மறுபடியும் ரெண்டாவது நாள் கர்த்தர் என்னைய அவரே என்னை தொட்டு ஆசி ஆசீர்வதிச்சு எனக்கு அபிஷேகத்தில் நிரம்ப வச்சார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வீட்டுக்காரர் என்னை விட்டு தனியாக இருக்கிறாங்க.
ஆ.
அவர் என்கிட்ட வ வரணும், ஆலய ஆலயத்துக்கு வரணும், ரட்சிக்கப்படணும், ஆண்டவரையே ஆண்டவரைய நேசிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அவர் அப்படின்னு நினச்ச போது நான் மன்னிக்க, இவர் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறாரு, இவர் எப்படி மன்னிச்சு நம்ம சேர்த்திக்கிறது, இவரோட எப்படி வாழ்கிறதுன்னு நினச்சேன். இப்போ ஆண்டவர் உணர்த்த உணர்த்தினாரு, செய்தி கொடுத்தாங்க. மன்னிக்கிறதா இயேசுடைய ரத்தம், மன்னிக்கணும், அவரோட அவர் ஜீவன் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் உணர்த்தப்பட்டேன். ஆலையிலேருந்து அவன் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கலான்ட்டு இருக்கேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Yeah.